சட்டப்பேரவையின் முதல் நாள் கூட்டத்தொடரில் நான்கே நிமிடங்களில் தனது உரையை தமிழக ஆளுநர் முடித்துக் கொண்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். ஆளுநர் தனது உரையை படிக்காமல் புறக்கணிக்க என்ன காரணம்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் நடைபெற்றது. இந்த உரையை தொடங்கிய உடனேயே ஆளுநர் அவர்கள் தேசிய கீதத்தை பேரவையில் தொடக்கத்திலும் இறுதியில் வாசிக்கப்பட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வைத்ததும் இல்லாமல் அரசு தயாரித்திருக்கக்கூடிய உரையில் பல்வேறு கருத்துக்கள் தனக்கு ஒத்துப்போகாமல் இருப்பதால் இதை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும் என தெரிவித்து உடனே அமர்ந்து விட்டார். அமர்ந்த உடனே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. இந்த போதிலும் அதனை தொடர்ந்து குறிப்பாக சபாநாயகரும் வாசித்து ஆரம்பித்து விட்டார். குறிப்பாக இரண்டு நிமிடத்திலே தனது உரையை குறிப்பு முடித்து விட்டார் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வாழ்க தமிழ் வாழ்க பாரதம் என உரையை முடித்துக் கொண்டார். அதாவது அவர் மேலும் குறிப்பிட்டது என்னவென்றால், அதாவது சொல்ல அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தை குழப்பம் ஏற்படும் என்பதால் வாசிக்கவில்லை என தெரிவித்ததாக தெரிவித்திருக்கிறார். மேலும் அதற்கு பிறகு குறிப்பாக முன்னிலை அறிக்கையை சபாநாயகர் வாசித்தால் அதை முழுமையாக கேட்டிருந்தார். வாசித்த உடனேயே சபாநாயகர் பேசும் பொழுது தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகள் எல்லாம் ஒப்புதல் பெற்று வாசிப்பதற்கு வந்தார். ஆளுநர் குறைவாக குறைவாக வாசித்தார்கள், அதை நான் குறைவாக சொல்லவில்லை. கொள்கை வேறு வேறு இருந்தாலும் மாண்போடு நடந்துவதுதான் தமிழக அரசின் பண்பு. வெள்ளம் புயல் ஏற்பட்ட போது ஒரு பைசா கூட நிதி தரவில்லை. பல லட்சம் கோடி ரூபாய் பி எம் கேர் பண்டில் பி எம் கேருடைய பண்டில் உள்ளது. இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இரண்டாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை வாங்கி தந்தால் நன்றாக இருக்கும் என கேட்கலாம் என தெரிவித்தார். மேலும் நீங்கள் சாவர்கர் வழியில் வந்தவர்கள், கோட்சே வழியில் வந்தவர்கள் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல என தமிழ்நாட்டு சரி தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என தன்னுடைய கருத்தை சபாநாயகர் ஆழமாக தெரிவித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அவர் முன்பாக கோரிக்கை தெரிவித்தால், அதாவது தேசிய கீதம் வாசிக்கப்படவில்லை தெரிவித்தார். ஆனால் அவை முடிந்து தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பாகவே குறிப்பாக அவர் அவையிலிருந்து கிளம்பியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு சபாநாயகர் குறிப்பாக மரபுப்படி என்னவென்றால் ஆளுநர் உரை வாசிப்பதற்கு முன்பாகவே சபாநாயகர் முழு உரையை தயாரித்து ஆளுநர்களிடம் நேரடியாக கொடுத்து அதுக்கு ஒப்புதல் பெற்ற பிறகு அவர்கள் அவைக்கு வர ஒப்புதல் வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர் அவைக்கு வந்திருந்தார். இந்த நிலையில் இவர் வந்து அவைக்கு வந்த உடனே இது மாறுபட்ட கருத்தை தெரிவித்து என்பது எங்களால் ஏற்க முடியவில்லை என கருத்தை ஆழமாக சபாநாயகர் தெரிவித்துதான் இந்த விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். அது கடைசி கடைசியாக தெரிவித்தன என்றால் மிக முக்கியமாக நீங்கள் சாவர்கர் வழியில் வந்தவரும் கோட்சே வழியில் வந்தவர்கள் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல, தமிழ்நாடும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி என ஒரு கருத்தை ஆழமாக தெரிவித்திருந்தாமல் தமிழகத்திற்கு ஏகப்பட்ட நெருக்கடி வந்த போது கூட நிதியை தராமலுக்கு அதை வாங்கி தரவில்லை என கூட கருத்து குறிப்பாக சபாநாயகரால் முன்வைக்கப்பட்டது. இது மிக முக்கிய செய்தியாக பார்க்க முடியும். தொடர்ந்து தேசிய கீதம் வாசிக்க வேண்டும் என முன்வைத்தவர் தேசிய கீதம் இசைக்கும் முன்பாகவே இந்த ஆளுநர் அவையிலிருந்து வெளியே போனது சர்ச்சையை ஏற்படுத்திதான் சொல்ல வேண்டும். கீதா.
நௌஷாத், சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் உரையை தமிழில் வாசித்த நிலையில் அதில் குறிப்பிடப்பட்ட முக்கிய விவரங்கள் என்ன?
ஆஹ் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது இந்த அரசு அமைந்தவுடன் ஆஹ் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் உள்ள பெரும் முன்னேற்றத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நான்கு ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டிலேயே நாட்டிலேயே முன்னேற்றத்திற்கு தெரிவித்தார். மேலும் சென்னை பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு கோடி நலத்திட்டம் வழங்கப்பட்டன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அயராத உழைப்பால் அனைத்து துறையிலும் தமிழ்நாடு அரசு முன்னேறி வருகிறது. அறுநூத்தி முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உலக முதலீட்டாளர் மாநாடு மூலம் தமிழ்நாடு அரசு ஈர்த்துள்ளது எனவும் சட்ட சபாநாயகர் தெரிவித்தார். மேலும் நிதி ஆயோக்கின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்றுமதி தயார் நிலையில் குறியீட்டின்படி மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்களிலேயே மிஞ்சிய நாட்டிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக திகழ்கிறது என தெரிவித்தார். மேலும் குடியுரிமை திருத்த சட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட மாட்டாது என ஆளுநர் நிலையில் கூட அவர் குறித்திருக்கலாம் தெரிவித்திருந்தார். ஆளுநர் உரையில் குறிப்பாக குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு அமல்படுத்த மாட்டாது என ஆளுநர் உரையில் இருந்த நிலையிலும் கூட அதை புறக்கணித்திருக்கலாம் என கூட அவர் அறையில் அவருடைய உரையில் தெரிவித்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. இது போல பல்வேறு மிக முக்கிய தகவல்கள் அவருடைய உரையில் வாசித்தார் கீதா.